வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னைக்கு ராகுல் காந்தியோடைய காஷ்மீர் பேச்சு FIRE பேச்சு அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து ஆங்கில தொலைக்காட்சிகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்தி தொலைக்காட்சிகளும் அப்படி தான் கூப்பிடுறாங்க. இல்லைன்னா காஷ்மீரில் அந்த பேசினது ஒன்று, இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளை ஒளிபரப்பாக வேண்டி அப்படி என்ன பேச்சு? உங்களுக்கும் எனக்குமான உறவு இரத்த உறவு, அதையும் சார்ந்து இது அரசியலுக்காக நான் பேசவில்லை. ஏன்னா அரசியல்னா நான் ஹரியானா போயிருப்பேன், மகாராஷ்டிரா போயிருப்பேன். சின்ன ஒரு யூனியனாக மாற்றின மோடி அவர்களை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் எதிர்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட தோளோடு தோள் நிற்க வந்திருக்கேன், அரசியல் பேசலை. ஏன்னா சுதந்திர வரலாற்றிலேயே யூனியன் பிரதேசங்கள் வந்து மாநிலங்களாக மாற்றப்பட்டன. இப்போ பாண்டிச்சேரி கூட மாநிலங்கள் அந்தஸ்து கேட்குறாங்க, டெல்லி மாநில அந்தஸ்து கேட்குறாங்க. ஆனால் நன்றாக இருந்த ஒரு மாநிலத்தை உடைச்சி யூனியன் பிரதேசமான மாற்றின ஒரே ஒரு அறிவாளி புத்திசாலி பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தான். இது வந்து உங்களுக்கு மனதுக்கு எவ்வளோ நீங்கள் காயப்பட்டிருப்பீங்கன்னு நாங்கள் உணர்றேன். அதே காயத்தை நான் அனுபவிக்கிறேன். இல்லைன்னா நான் வேற எந்த ஊருக்காவது போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு எம்பிக்களே இருக்கக்கூடிய மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போக வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ பிரதமர் மோடி அங்கே ஏன் போகல? நிறைய பேர் நிறைய காரணம் சொல்கிறாங்க. நம்ம காரணம் என்னென்னா, ரெண்டே ரெண்டு எம்பி எப்பயுமே எல்லாம் கால்குலேட் தான். தமிழ்நாடுனா 40 எம்பிங்க முக்கியம். இது 2 எம்பிக்காக ஐயா மோடி கடவுள் போயிட்டு அங்கே நின்றுட்டெல்லாம் நேரத்தை செலவிடுற அளவுக்கு அவருக்கு டைம் இல்லை. முதல்ல அவர் இறைவனை கும்பிடணும், நிறைய வேலைகள் இருக்குது அவருக்கு. ஹமாஸ் போரை நிறுத்த போகிறாரு, உக்ரைன் போரை நிறுத்த போகிறாரு, இப்படி பலதரப்பட்ட வேலைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக அவர் மூக்கம் நுழைக்க மாட்டார். ஏன்னா பெரிய விஷயம்னா கடவுள்கிட்ட வரும், சின்ன விஷயம்னா அமித்ஷாவே பார்த்துக்குவார். அது மணிப்பூர் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம், அதனால் அங்கே இருக்கக்கூடிய சிஎம்ஏ பார்த்துக்குவார் அப்படிங்கிற அளவில் அவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே காஷ்மீரில் ராம் மாதவ் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே RSS காரர் அவர் தான். 2014 முஃப்தி முகமது சையத், அதாவது வந்து மக்கள் தேசிய முன்னணி பெரிய அளவுக்கு மெஜாரிட்டியாக வரல. அந்த தேர்தலில் 87 இடங்களில் வந்து தேர்தல் நடந்தது காஷ்மீரில். அப்போ முஃப்தி முகமது சையதோட கட்சி ஓரளவுக்கு அவங்க அப்பா ஓரளவுக்கு வாக்கு வாங்கினாங்க. ஆனால் மெஜாரிட்டி இல்லை. காங்கிரஸ் சுயேட்சைகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதா இல்லை பிஜேபியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதான்னு ஒரு குழப்பம் வந்தது. ஆனால் மக்கள் ஜனநாயக கூட்டணி பண்ண தவறு பிஜேபியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சது. அதுக்கு காரணம் ராம் மாதவ் தான், RSS காரர். அவர் என்ன பண்ணார், முஃப்தி முகமது சையதோட அப்பாட்ட பேசி கூட்டணி வந்தார். 11 அமைச்சர்கள் பிஜேபியிலேருந்து காஷ்மீரில் இருந்தாங்க. அதுதான் மக்கள் ஜனநாயக முன்னணி பண்ண மிகப்பெரிய தவறு, வரலாற்று பிழை. நேரெதிரான பிஜேபியிட ஒரு அமைச்சர் ஒரு மெஜாரிட்டிக்காக போய் சேர்ந்தது. அதனுடைய அந்த இதை இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. அவங்கள வந்து ஹோம் அரெஸ்டில் வச்சதெல்லாம் மோடி தானே, பிஜேபி தானே. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அதே ராம் மாதவ் அவர்களை அங்கே இன்சார்ஜாக போடுறாங்க. இன்னொரு இன்சார்ஜ் யார்? ஆந்திர பிரதேச தெலுங்கானாவுடைய காங்கிரஸ் தலைவர் கிஷன் ரெட்டி. 2 பேரையும் இன்னைக்கு காஷ்மீரில் பொறுப்பாளராக பிஜேபி போட்டுருச்சு. அப்போ பிஜேபி போருக்கு தயாராகிடுச்சு.
ஏற்கனவே ராம் மாதவை ஏன் போடுறாங்கன்னா, மக்கள் ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை கேடர்ஸாக அவருக்கு தெரியும். அதை வச்சு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை இழுக்கிறது. என்னங்க நீங்கள் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் இதே தான் வேலை. ஏன்னா பிஜேபிக்கு தான் ஆள் இல்லையா, எல்லா கட்சியிலேருந்து ஆள் இழுக்க வேண்டியதான். இப்போ சாம்பேஸ்வரனை தனியாக நிற்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி. இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அங்கே போய் இன்னைக்கு பேசிய விதத்தை பார்க்கும்போது ஒட்டுமொத்த நாடும் இன்னைக்கு அவர் பேச்சை கண்டு, அதாவது என்னென்னா நாடாளுமன்றத்தில் அவர் பேசினது ஒரு பெரிய வைரலான பேச்சுனால இன்னைக்கு அவர் பேச்சு எதுவும் மிகப்பெரிய வைரல். ஏன்னா 10 வார்த்தையில் முடிச்சிட்டார். மோடி முதல்ல அவர் நடந்து வரும்போது எப்படி வருவார், மோடி எப்படி பேசுவார், இன்னைக்கு அவர் நிலைமையை பார்த்தீங்களா, எப்படி இருந்தானா எப்படி ஆயிட்டாங்கிற கதை இது. இதை இந்த அளவுக்கு வந்து மோடியை வந்து விமர்சிக்கிறதற்கு வந்து நாணயமாக நியாயமாக விமர்சிப்பது வந்து இப்படி தான் விமர்சிக்கணும். ஏன்னா ஒரு காலத்தில் மோடி அவர்கள் அவருடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும், யாரையும் இது பண்ண மாட்டார், அவர் பாட்டுக்கு இருப்பார். இன்றைக்கி ஒரு மசோதா நிறைவேற்றினா கூட 10 பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், நிறைவேற்றின மசோதாவை பின்வாங்கணும். இதெல்லாம் எப்பயாவது நடந்திருக்கா? இப்போ நடக்குது. முதல்ல விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது இந்தியாவில் இருக்க விவசாயிகள்லாம் போய் டெல்லியில் உட்காந்து அது ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு வரியை கூட நீக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நீக்கினாங்க. மல்யுத்த வீராங்கனைகள் வந்து நடுரோட்டில் உட்காந்து ரொம்ப நாள் முறையிட்டு தங்களுடைய பதக்கங்களெல்லாம் கொண்டு போய் கங்கை ஆற்றில் போட்டுருவேன்னு சொன்னதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறேங்கிற பேரில் நடவடிக்கை எடுக்காமல் விட்டாங்க. ஏதோ ஒன்று ஒரு முயற்சி பண்ணுற மாதிரி காட்டினாங்க. மற்ற எந்த விஷயத்துக்கும் மோடி இறங்கி வரல. ஆனால் இன்னைக்கு என்ன, வக்பு வாரிய மசோதாவா ஒன்றும் பண்ண முடியல. ஒரே நாடு ஒரே தேர்தலில் ஆரம்பத்திலே அடி விழுவுது. சரி, ஆர்எஸ்எஸ்காரங்களை ஆள் உள்ளே எடுக்கலான்னு பார்த்தா கூட்டணி கட்சியை எதிர்ப்பு தெரிவிக்குது. நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பணுங்கிறார். அப்போ சிக்கல் அதிகமாகிவிட்டது. சிக்கல் அதிகமானதுனால தான் இப்போ திமுகலேருந்து எல்லாருடைய தெய்வம் அவருக்கு தேவை. யாரையும் பகைச்சிக்க முடியாது. கொஞ்சம் யோசனை பாருங்கள், தேர்தல் முடிஞ்சது இல்லை, இதுக்கப்புறம் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் இடி வேகமாகல? இதே மோடி பவருக்கு வந்திருந்தா திமுக அமைச்சர்கள் ஒரு 5-6 பேர் மேலே இடி கேஸு, இந்த பக்கம் இருக்க சித்தராமையா மேலே கேஸு, இமாச்சல பிரதேசத்தில் மேலே கேஸு, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, கார்கே உள்ளிட்ட உத்தவ் தாக்கரே, சரத்பவார், அகிலேஷ் எல்லா கட்சியில் இருக்கவங்களும் கேஸ் இந்நேரம் போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேணாம். அப்போ இந்த இடி சிபிஐலாம் இன்னைக்கு மோடி அவர்கள் மெஜாரிட்டியில் வராதனால நீங்கள் தூங்கிட்டு இருக்குது, அவங்களுக்கு ரெஸ்ட், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஆட்சியே பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அடுத்து அவருக்கு என்ன பிரச்சனை? இங்கே தமிழ்நாடு பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுருங்க. அவருக்கு பிரச்சனை என்ன? ஜம்மு காஷ்மீர் நம்ம வந்து 370 வந்து நீக்கிட்டு அவங்களுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் கொடுத்தோங்கிறாங்க. இவர் நீக்கினதுக்கு அப்புறம் தான் 35 நாளில் 11 அட்டாக் நடந்திருக்குது. வெளியூர்லேருந்து வந்து உள்ளே வந்து அடிச்சிருக்காங்க. இன்னும் தீவிரவாத குழுக்கள் இருக்குது. ஏதாவது குறைஞ்சிருக்குதா? தீவிரவாதம் குறைஞ்சிருக்கா? இப்போ 2 புள்ளி விவரத்தை பார்க்கணும் இல்லைங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களை யாராவது கூப்பிட்டு, ஐயா உங்கள் ஸ்டேட்டை நாங்கள் பிரிச்சிட்டோம், யூனியன் பிரதேசமாகிட்டா யாராவது மகிழ்ச்சியில் இருக்காங்களா? ஆளுநரை வைத்து நீங்கள் கொள்ளைப்புறமாக பிஜேபி ஆட்சியை பிடிக்குதுங்கிறதானங்க குற்றச்சாட்டு. ஜனநாயகம் என்பது என்ன? இன்னொன்று, வரலாறை மாற்றியமைக்க வேண்டும், வரலாறை மாற்றியமைக்க வேண்டும் அமித்ஷா சொல்கிறாருல, அது எதுக்குன்னா வரலாறை நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் புச்சாலி ஏறுவீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, தமிழர்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாங்களா அப்படிங்கிறது வரலாறு. அவர் மாற்றணும்னு நினைக்கிறாரு. தமிழர்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மூத்த மொழி தமிழ் இருக்குல்ல, அதை மாற்றிட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மூத்த மொழி குஜராத் மொழி. ஐயா மோடி அவர்கள் வள்ளுவருக்கே அவர் தான் ஐடியா கொடுத்தாரு, அவர் ஒரு சித்தருங்க. இந்த தடவை மட்டும் மோடி வந்திருந்தாருன்னா வள்ளுவருக்கே அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. இவர் ஒரு 300-400 வருஷமாக வாழ்றாரு, சொல்ல முடியாது 1000 வருஷமாக வாழ்றாரு, அந்த சித்தருடைய வழியில் வந்தவர் அப்படின்ட்டு இவரையும் எல்லா ஊர்லேயும் கோயில் கட்டியிருப்பாங்க. ஏன்னா நம்ம இங்கேருந்து ரஜினிகாந்த் போய் யோகி காலில் விழுந்தார்ல, அவர் ஒரு பெரிய யோகின்னு சொல்லிட்டு விழுந்தார். அவர் தான் புல்டோசர் வச்சுட்டார், இவர் அவர் காலில் விழுறாரு. பரவாயில்ல, நல்ல வேளை இவரெல்லாம் கட்சி ஆரம்பிக்கல, நல்லது தமிழ்நாட்டுக்கு. அதனால இந்த மாதிரி சில பேரை நம்பி நம்ம ஏமாந்து போவோம். நல்லா பெரிய புத்திசாலிங்க நினைப்போம், அவங்க பண்ணுற செயல்களால் தானே அவங்களுடைய கேரக்டர் நிர்ணயிக்கப்படுது. அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த ரெண்டு பேர் செஞ்ச அட்டூழியம் நாட்டில் கொஞ்சம் யோசனை பாருங்க. அமித்ஷாவும் மோடியும் எப்பயுமே சிந்திக்கிறது என்னன்னா கிறிஸ்துவ மிஷினரி, முஸ்லீம், இஸ்லாமியர், இதே பற்றியே பேச்சு, வேற எதை பற்றியும் பேச்சு இல்லை. புல்டோசர் கலாச்சாரத்தை எப்படி பண்ணணும்னு மோடி யோகியிடம் கற்றுக்கொள்ளுங்கள் மோடி சொல்றாரு. இப்போ நம்ம சொல்கிறோம், அடுத்து காங்கிரஸ் ஆட்சி வந்தால் உங்கள் வீடுகள்லாம் இடிக்கப்படும் போது அது எப்படி என்று காங்கிரஸிடம் கற்றுக்கொள்ளுங்கள் காங்கிரஸ் சொல்லும். வருங்க, நீங்கள் வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் ஏதோ தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, தப்பிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அதாவது என்னங்க, அவரவர் செய்த பாவ புண்ணியங்கள் அனுபவிப்பாங்க. சிதம்பரம் வந்து சிதம்பரத்தை சிறையில் வச்சிங்க. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் எத்தனை தடவை கூப்பிட்டு அலக்களிச்சிங்க. சஞ்சய் ரகாவத்தை இடியில் எந்த அளவுக்கு அலக்களிச்சிங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்து இந்த செந்தில் பாலாஜி தூக்கி உள்ளே போட்டு இது வரைக்கும் அவர் மேலே ஒன்றுமே சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. இந்த பக்கம் பார்த்தா அதிமுகவுக்கு ஒரு த்ரெட்டன் கொடுக்குறீங்க, ஜெகன்மோகனுக்கு ஒரு த்ரெட்டன் கொடுக்குறீங்க. சந்திரபாபு நாயுடு சிறையில் இருக்கும்போது அவரை காப்பாற்றலை, இப்போ அவர் வேணுங்கிறனால காப்பாற்றிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அவருக்கு தெரியாமல் நினைக்கிறீங்க. இந்தியா முழுக்க நீங்கள் பண்ண அராஜகங்கள் எல்லாருக்கும் தெரியும். நல்லா இருந்த ஒரு மாநிலத்தில் மணிப்பூரில் காங்கிரஸ் ஆட்சி வருகிறன்னு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, அந்த மாநிலம் 2 வருஷமாக பற்றிக்கிட்டு எரியுது. எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி. நீ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதவியேற்புலாக ஐயா மோடி வராதிங்க, உங்களோட பிரச்சார கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேன்னு முதலமைச்சர் சொல்லிடியா உங்களுக்கு? இந்த அளவுக்கு தான் இருக்குது இன்னைக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ராகுலுடைய பேச்சு மிகவும் கவனத்தக்கதான பேச்சு. நான் அரசியலுக்காக வரவில்லை, இந்த சின்ன ஸ்டேட்டில் ஜெயிச்சு நாங்கள் ஒன்றும் ஆகப்பட போகிறதில்லை. ஆனால் இந்த மக்களுடைய உணர்வுகள் இந்தியா முழுக்க ஒழிக்க வேண்டும். இந்தியாவுக்கு முக்கியமான மாநிலம் காஷ்மீர். ஏன்னா காஷ்மீர் எப்படி கொண்டு வந்தோம்? நேரு, பண்டித நேரு அவர்கள் எப்படி காஷ்மீரை கொண்டு வந்தார்? இப்போ தமிழ்நாடு ஆந்திராலாம் வந்துருச்சுங்க, நம்ம ஈஸியாக இணைச்சிட்டோம் இந்தியாவோட. ஆனால் காஷ்மீர் என்ன சொன்னோம்? ஏங்க உங்களுக்கு வந்து நாங்கள் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம், 370 சட்டப்பிரிவில் நீங்கள் மட்டும்தான் இங்கே இடம் வாங்கணும், வேறு யாரும் இடம் வாங்க முடியாது. ஏன்னா அவங்க வரல. அப்போ சமஸ்தானமாக இருந்தது. ஜவஹர்லால் நேரு நம்பி கூட்டு வந்தாங்க. நம்பி கூட்டு வந்தவங்களை நீங்கள் இந்த மாதிரி தடையை நீக்கினீங்கன்னா என்ன அவங்க என்னன்னு நினச்சிக்கிறது உங்களை? நாங்கள் ஒருவரை நம்பி நீங்கள் கூப்பிட்டு வரீங்க, அப்போ வெளியில் இருக்கவங்க நம்ம அப்போ அதே மாதிரி நீங்கள் கச்சத்தீவை வந்து திரும்பி வாங்கலாங்கிறீங்க? நம்ம என்ன கேட்குறோம், கச்சத்தீவு இந்திரா காந்தியமாக கொடுத்துட்டாங்க, அது தப்புனே தப்பு. நீங்கள் இப்போ திரும்பி வாங்குறதுன்னா அப்போ நீங்கள் வந்து இன்னும் ஒரு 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 சீனாவோட ஒரு உறவு போடுவீங்க, அமெரிக்காவோட உறவு போடுவீங்க. அடுத்து காங்கிரஸ் வந்தால் ரத்து பண்ணிடுச்சுன்னா வெளிநாட்டுக்காரங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? உங்களை யாராவது நம்புவாங்களா? இது தனிப்பட்ட கச்சத்தீவு மேட்ராது. அப்புறம் அந்த கச்சத்தீவை ஏன் விட்டீங்க? அதாவது அண்ணாமலை வந்து கச்சத்தீவை பற்றி போடுவாராம், அதுக்கப்புறம் உடனே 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 வேலை நடக்குது, அதுக்கப்புறம் அந்த கச்சத்தீவை மறந்துட்டீங்க. ஏன் கச்சத்தீவை பற்றி இப்போ பேசுகிறதே இல்லை? நீட்டு வினாத்தாள் லீக் ஆச்சு, அதை பற்றி யாரும் ஏன் பேசுறது இல்லை? உள்ள நாடாளுமன்றத்தில் ஒரு 4-5 பசங்க போய் இந்த வண்ணப்பொடியை தூவினாங்களே, அதை பற்றி ஏன் பேசுறது இல்லை? அத்ராசில் நிறைய பேர் செத்து போனாங்கல்ல, அதை பற்றி ஏன் பேசுறது இல்லை? அஸ்ஸாமில் இந்த கனமழையில் நிறைய பேர் செத்து போனாங்களே, அதுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்தீங்கன்னா அதை பற்றி ஏன் யாரும் பேச முடியல? கொஞ்சம் யோசனை பாருங்கள், இஷ்யூ மாறிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் மோடி அவர்கள் தொடர்ந்து அவர் இப்படித்தான் இருக்கிறார். ராகுலுடைய இந்த பேச்சு அனைவருடைய கவனத்தையும் எடுத்துக்குது. குறிப்பாக இது காஷ்மீரில் மட்டும் போலிங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மகாராஷ்டிரா, ஹரியானா மக்களும் இதை பார்த்துட்டு இருக்காங்க. மோடி அவர்களுடைய இந்த ஆட்சியை பார்த்துட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியுடைய பேச்சு பலருடைய மனதையும் தொற்றுக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.